ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து சூப்பரான ஒரு தம் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நானும் எங்கள் அக்காவும் இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் பிரியாணி செய்யறதுக்கு வந்து கட் பண்ணிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் வரகடுப்பில் தான் தம் பிரியாணி போட போகிறோம். அதுக்காக நம்ம வந்து எல்லா பொருளும் இங்கேயே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, பட்டை வகை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பட்டை வகையெல்லாம் நல்லா செவந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ செவந்து நல்லா செவருதோ அதுதான் டேஸ்ட்டே கொடுக்கும் பிரியாணிக்கு.
Hi friend.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அப்படியே அரைச்சி வச்சுருக்கிற புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம்.
மிளகாத்தூள் போட்டிருக்கேன், கரம் மசாலா போடுறேன், பிரியாணி பொடி சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம் மசாலா எல்லாம். இப்போ கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கலாம்.
ஆ
மசாலா கறியெல்லாம் இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ அரிசியை சேர்த்துக்கலாம்.
ஆ கொட்டுங்க, ஃபுல்லாக கொட்டுங்க அப்படியே.
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அரிசி தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு. உப்பு சேர்த்துக்கலாம்.
பிரியாணி வந்து தம் பண்ணுற பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம்.
வரவல்ல அள்ளி மேடை போடுங்க. முழுக்கட்டையாக போடுவாங்களா?
வைங்க வைங்க, எல்லாத்தையும் தள்ளி போடுங்க.
இந்த அள்ளி நெருப்பாக அள்ளி போடு.
பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் பிரியாணி போட்டோம். ஐஸ்காரவங்களும் வந்தாங்களே, வெயில் வேறு செம்ம வெயில், அதனால ஐஸ் வாங்கி எல்லாருக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் பிரியாணி சாப்பிடணும். சரி வாங்க தாங்க.
உருகுதா? சரி சரி சரி.
அடுத்த ஐஸ்காரு.
பார்த்து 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 பார்த்து.
இப்போ பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி பார்த்தீங்கன்னா அருமையாக வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. நல்லா வாசமாக இருக்குது பிரியாணி. கறியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கரெக்டான பதத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து தம் போட்டு எடுத்தாச்சு.
லெக் பீஸ் வைங்க. இதுக்கு
லெக் பீஸே
ரெண்டு பீஸ் தான் இருக்கும். ஒரு பீஸு தான் ஒருத்தர் ஒருத்தர் அவத்துக்கும்.
இருமாடி இருமாடி இருமாடி.
இது சாப்பாடு எப்படி இருக்கு? பிரியாணி சூப்பராக இருக்கா? கௌசிக்கு நல்லா இருக்கா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்முல நிலா நிலா பிரியாணி சாப்பிட்றாங்க பாரு. அண்ணாமலையா அம்முலு எழுந்திரிச்சிட்டாங்க.
தட்டை எடுத்து வைக்க போறாங்களாங்க.